Two power n equal to sixty four எனில் என்னின் மதிப்பு காண்க. இப்போ பாரு, ஸ்கொயர் ரூட்டில் டூ என் கொடுத்துருக்காங்களா, ஈக்குவல் டு அறுபத்தி நாலு எனில் என்னின் மதிப்பு காண்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டுத்தையும் ஸ்கொயர் ரூட்டு போகணும்னா ரெண்டு பக்கமும் என்ன பண்ணலாம், ஸ்கொயர் பண்ணிக்கலாம். அதாவது root n the whole square root n whole power n root two whole power n equal to அறுபத்தி நாலு the whole square. அப்போ ரூட்டு போயிடும். சரியா? ஸ்கொயர் பண்ணுறப்போ ரூட்டு போயிடும். அப்போனா எடுத்துக்கலாம் two power n equal to அறுபத்தி நாலு இன்ட்டு அறுபத்தி நாலு. சரிங்களா? இப்போ இதையும் என்ன பண்ணலாம், இர இரண்டு அடிமானங்களாக மாற்றணும். அறுபத்தி நாலு அறுபத்தி நாலை டூ டேபிளால் போட்டோம்னா முப்பத்தி ரெண்டு, மறுபடியும் டூ டேபிளால் போட்டால் பதினாறு, மறுபடியும் டூ டேபிளால் போட்டால் எட்டு, எட்டு ரெண்டு நாலு, மறுபடியும் டூவால் போட்டால் ரெண்டு, மறுபடியும் டூவால் போட்டால் ஒன்று. அப்போ எத்தனை டூ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போது என்னென்னு எழுதலாம், two power n equal to two power six. இது ஒன்றா வரும் டூ பவர் சிக்ஸு. சரிங்களா? அடிமானம் சமமாக இருந்தால் அடுக்குக்குறியை என்ன பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம். அதுவும் எப்போ பெருக்கலாக இருக்கிறப்ப தான். சரியா? அடிமானம் ரெண்டுமே பேஸ் வந்து எப்படி இருக்குது, ஈக்குவலாக இருக்குது. அப்போ பவர் என்ன பண்ணிக்கலாம், ஆட் பண்ணி போடலாம். அப்போ two power n equal to two power ஆறு ஆறையும் கூட்டினா பன்னெண்டு. சரிங்களா? இப்போ இது ரெண்டுத்தினோட பேஸ் என்ன இருக்கு, சமமாக இருக்குது, அடிமானம் சமம். அப்போ எண்ணுக்கு ஈக்குவல் அதே தானே. அப்போ என்னோட மதிப்பு பன்னெண்டு. அப்போ எண்ணின் மதிப்பு பன்னெண்டு. சரிங்களா?